ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோடய பேர் வைரம். இன்னைக்கு கொஞ்சம் லேட்டாக போச்சு. என்னடா நம்ம அந்த பயிர் செடியில் தண்ணி பாய்ச்சிக்கிருந்தோம். இப்போ தான் கரண்ட் வந்துச்சு, எடுத்து விட்டு வந்திருக்கேன். தண்ணி ஓடிக்கிட்டே இருக்குது. கொஞ்சம் உரத்தை போட்டோம்னா திருப்பி கொஞ்சம் புல் தழுக்கு இல்லாட்டின்னு அடிக்கிற வெயிலுக்கு புல் கறி போங்க. சரி வாங்க, பயணத்தை ஆரம்பிப்போம். அடே அப்பா, இப்பயே அனல் தாக்குதுங்க. தரையே நல்லா அப்படியே அனலாக வருது அடிக்கிற வெயிலுக்கு. உங்களுக்கு எல்லா கா எல்லாம் பார்த்தா அப்படி மஞ்சள் கலரில் இருக்குங்க. அதுக்கு அப்படியே எல்லாம் தெரியும், எல்லாம் மாறிடுச்சு. நட நடா தாயும் மகனும் கத்துறதுலேயே இருங்க. வெள்ள மாட்டா டூ நடா. இன்றைக்கி எவனாவது நீங்கள் பாட்டுக்கு பள்ளத்துக்குள்ளே போய் மாட்டிக்கிறாங்களா? நேற்று ப இவ்வளோ சுப்புத்தாய் சம்பவம் பண்ணாங்க, நீங்கள் எதுவும் சம்பவம் பண்ணி விட்றாங்க. நேரம் தெரிஞ்சு பள்ளத்துக்குள்ளே இன்றைக்கி எவனா விழுவாங்க. இப்போ தான் விழுக மாட்டான் அந்த வட்டம். குட்டியம்மா, இந்த மகா ஜூலி, இவன் ரெண்டும் விழுக போகிறான். அந்த இந்த போகிறா அப்புறம் இந்த ஜெசிகா போங்க போய் எவவே உள்ளே இறங்கல இறங்க. நீங்கள் பார்ப்போம், உள்ளே கால் வச்சா தாண்டா தெரியும். வாரு இந்த பக்கம் திரும்பி பார்க்காம போடுறான் சுப்புத்தாயி. இறங்கி போ, இறங்கி போய் தண்ணி இல்லை ஒன்றும் இல்லை, வெறும் சேரு. கண்டிப்பாக ஒரு ஆள் மூங்குற அளவுக்கு இருக்குது. வேட்டே சொன்னா கேள்றா. ஏய் அது தண்ணி இல்லை சேரு, சேரை போய் நீங்கள் வாடுக்கு வாங்கி வச்சுறாங்க. சும்மா கிளம்பி வேறு வாங்கி வைக்கிறாங்க. கல்ல கல்லை தூக்கி போட போகிறேன். கல்லை போட்டால் தான் தெரியும். ஓடு, அது எப்படி சேராக இருக்குது, மோசமாக இருக்குது. இன்றைக்கி நம்ம நடுத்தர் நண்டு லீவு விட்டாச்சு. ஏன்னா வெயிலுக்கு அதுக்கு பால் இருக்க மாட்டேங்குது, சூடு அப்படியே ரொம்ப ஆடெல்லாம் அப்படியே கோமி மேயும் போது கத்துது. நல்லா வீட்டில் விட்டாச்சு. பூச்சி கீச்சி அவள் கொஞ்சம் பரவாயில்ல நல்லா தான் இருக்கா. பாப்பா அப்படி இருந்தால் அவளும் மாற்றி மாற்றி விடணுங்க. சாயந்தரம் மேய்ச்சலுக்கு அவள் நடுத்தர நண்டை பற்றிக்கிற வேண்டிதாங்க. ரொம்ப சரியான வெயிலுங்க, அனலாக இருக்குது மதியம்லாம். இது வாடா ரோஸ் பாண்டி, ஏ விருமாண்டி, பலூன் பாண்டி, யார் அவங்க கேட்க மாட்டாங்க. வாடா அவங்க அம்மா இங்கிட்டு இருக்காடா, நீங்களும் எந்த பக்கம் போகிறேன், இங்கிட்டு தாண்டா புல் இருக்குது, அங்கிட்டு வெறும் ஒன்றும் இல்லைடா. அறுவடை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஆ அடுத்த ரவுண்டு, இந்த ரவுண்டு அந்த ரவுண்டு காலி பண்ணிட்டாங்க. இந்த ரவுண்டு கிடக்கு, இன்னும் இந்த பக்கம் ஒரு ரவுண்டு கிடக்கு. இந்த வட்டம்லாம் நம்ம கண்ணுமை எப்படி குட்டி விட போகிறோன்னு தெரியல. சுத்தமாக மேட்சை வர இல்லை. ஆனால் இருந்தாலும் கொஞ்சம் தண்ணி நல்லா குடிக்கிறா, வீட்டு தண்ணி. ஏ ஏ ஏ என்னடா சரி சீரியஸாக சண்டை போடுறாங்க. கொம்ப கொம்ப ஓடிச்சு விடாதா நம்ம செம்மரப்பாண்டி கொம்பை. இருக்குடா அப்படி சீரியஸாக குத்துறாங்க. இவன் அவங்க கழுத்தை குத்துறான், அவன் இவங்க கழுத்தை குத்துறான். ரெண்டு ஒரு சோடு ஒரு வயசு தான். என்ன உயரத்தில் கொஞ்சம் பயம், தலைவன் கொஞ்சம் பெருசு, அவர் கொஞ்சம் சிறுசு, அவ்வளோதான். வந்து எதுக்குறாங்க செம்மரப்பாண்டி கொம்பு ஒடிச்ச முடியாது, என்ன வயசு இருக்குடா, பல்லு போட்டப்போன்னு சண்டை போடுங்க. இங்கிட்டு வந்த சில்வா இந்தா இங்கிட்டு வாடா. இருக்கிற எந்த குத்து குத்துற கழுத்துலேயே இவன் போய் அவன் கழுத்தில் குத்துறான். நானும் உங்ககிட்ட ரொம்ப நாள் சொல்லாமலே இருந்தது, நீங்களும் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. அந்த ரெண்டு பேட் நியூஸ் வேறு உங்களுக்கு சொல்லணும். என்னென்னா நம்ம பலூன் மக குட்டி போட்டது அது என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்டிருந்தீங்க, அதுவும் சொல்லலை. இன்னொரு பேட் நியூஸ் என்னடா, அதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நம்ம பலூனு இதுக்கு முன்னாடி ஒரு குட்டி போட்டுச்சுல, அந்த குட்டி கரெக்டாக நம்ம பாபி மாதிரியே இருக்குங்க. கழுத்தில் கருப்பு அது இருக்குன்னா பாபிக்கு இது கொஞ்சம் செவலையாக இருக்கும். அது இறந்து போச்சு. அது இறந்து போய் ரொம்ப நாள் ஆச்சு. எப்படின்னா நைட்டு வந்து ஆடுக நல்லா பெரிய குட்டியாக தான் இருந்துச்சு. நம்ம அந்த பக்னி இருக்கால நைட்டு போட்டு அந்த அளவு இருந்துச்சு. ஆடு கூடயே போட்டிருந்தோம். எந்த சாரம் விழுகிற டயத்தில் கொட்டத்துக்குள்ளே போட்டதுனால எந்த ஆடு நைட்டு படுக்கும்போது கழுத்தில் மிதிச்சு அந்த குட்டி அப்படி நைட்டே ஒரு ரெண்டு மணிக்கிட்ட இருக்கும் இறந்து போச்சு. அந்த குட்டி பிறந்து ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடியே ரொம்ப முடியாப்புல இருந்துச்சு. அதுக்கப்புறம் திருப்பி அப்படியே காப்பாற்றணும். அதுக்கப்புறம் ஒரு நாள் அடுத்து ஒரு மாதம் ரெண்டு மாதம் இருக்கும்போது நம்ம அக்னி சைஸில் இருக்கும்போது அப்படியே நைட்டு அவ்வளோதான்க்கா எல்லா ஆடும் ஒன்றா இருந்துச்சு. அது பக்கத்தில் தாய் பக்கத்தில் படிச்சு எப்படியோ தூக்கத்தில் மற்ற ஆடுக போட்டு அமுக்கிருச்சோ மிச்சோ தெரில, கத்துச்சு. அப்புறம் தூக்கத்தில் எந்திரிச்சு வந்து பார்த்தோம், கழுத்துலேயே கொஞ்சம் மூச்சு வாங்க மாட்டாப்புல இருந்துச்சு. அடுத்த அரை மணி நேரத்தில் அப்படியே இறந்து போச்சு. வேறு அந்த குட்டியோட ஃபோட்டோ வந்து இதாங்க அந்த ஃபோட்டோ. கரெக்டாக நம்ம பாபி கணக்காக தாங்க இருப்பா, எந்த மாற்றமே இல்லாமல். கழுத்தில் மட்டும் அந்த கலர் மாதிரி இருக்கும், அச்சசல் பாபி மாதிரி தான் இருந்துச்சு. நல்லா குட்டிங்க, ஒரு குட்டி பொட்டை குட்டி போட்டிருந்தா. கடைசியில் எப்படி ஆகி போச்சு. அடுத்து என்ன பேட் நியூஸ்னால், நம்ம தெனாவட்டு நேற்று தாங்க கரைக்குட்டி போட்டுட்டா. இப்போ என்னென்னு காரணம், வெயில் தான் காரணம். பய உள்ள ரொம்ப அப்படியே சூடு தாங்காமல் நேற்று தான் கரைக்குட்டி போட்டுருச்சு. நம்ம தான் ரத்தமாக வந்துக்கிட்டே இருந்துச்சு. அவ்வளோ ஹீட்டுங்க. இப்போதைக்கு காற்றடிக்க மாட்டேங்குங்க, நல்லா வெயில் அடிக்குது. தனி வீட்டு தனியாக குடிக்க விட்றோம். அப்படி இருந்தும் சூடு தாங்காமல் வெப்பலுக்கு அப்படியே ரொம்ப இதாகுதுங்க. இவ்வளோ கரைக்குட்டி போனால் கூட பெரிய ஆடை காப்பாற்றிவிடலாம். ஆனால் சின்ன குட்டி வளர்ந்து வர குட்டி செத்து போச்சுன்னா அது நமக்கு ரொம்ப அதுதான் கஷ்டம். பலூனு அந்த குட்டி இறந்ததுலேருந்து அப்படியே இது மாறிட்டாங்க, ஒடுங்கிட்டா ரொம்ப. அந்த குட்டியை நினச்சி அப்படியே ஏக்கத்தில் ஆடு ஒடுங்குது. நான் இப்போ தாங்க ரீசெண்டாக பார்த்தேன், ரொம்ப இதாக போச்சு. கரெக்டாக நம்ம அக்னி தண்டி எங்கே இருக்கா, அக்னி அந்த இருக்கா, கரெக்டாக இதே தண்டி தாங்க. இதை விட கொஞ்சம் பெருசு தான். இப்போ இது பால் மாப்பிள்ள இருக்குது, அது கொஞ்சம் அந்த அளவுக்கு பால் இல்லாமல் தான் இருந்துச்சு. எப்படியோ இந்த அவன் இருக்கா அந்த மூலி குட்டிக்கு நம்ம கச்சா குட்டி அது மாதிரி தாங்க இறந்தே போச்சு. தென்னாவட்டு பரவாயில்ல, எங்கிட்ட கரை குட்டி போட்டாலும் உனக்கு எதுவும் ஆகலை. இருந்தாலும் உன்னை ஒடுங்குடாம பார்க்கணுங்க, ரொம்ப ஒடுங்கிட்டா வேறு. அந்த வெப்பலுக்கு மேய்ச்சலாக குறையோ இல்லை வெயிலோ எதுன்னே தெரிலங்க. ஆனால் கரைக்குட்டி போடுறதுக்கு சூழ்நிலை போச்சு. இதுக்கு முன்னாடி ஒரு தடவை அப்படித்தான் கரைக்குட்டி போட்டால் விடுங்க, இதெல்லாம் நடக்கிற சகஜம்தான். இருந்தாலும் பெரிய ஆடை காப்பாற்றுறது தான் முக்கியம். நம்ம தென்னாவட்ட பெரிய ஆடுகள் வேறு எதுவும் முட்டுறதுக்கு சான்ஸ் இல்லை, ஏன்னா அதுவே பெரிய ஆடு, வேறு ஏதாவது நடந்திருக்கலாம். அதுதான் இதெல்லாம் நடக்கிற சகஜம் தான். என்ன செய்ய, நமக்கு தேவை பெரிய உசுரை காப்பாற்றினா போதும். இந்த ஊரணிக்குள்ளே இருக்க பெரிய மரத்தை எல்லாத்தையும் வெட்டுறாங்க. ஏன்னா இதில் தான் கொஞ்சம் பெரிய மரமே இருக்குது. அந்த மரம் ஜாயப்பா போகுது. அந்த ஜேசிபி தோன்ற இடத்துக்கு போகாதீங்க, முள்ளுகளு சாஞ்சு இருக்குன்னு அங்கே தான் போகுது எல்லாமே. வா உடியா மயக்கா, எங்கிட்ட நீ கத்துற, உன் மகன் வந்துட்டான், இன்னும் ஏகப்பட்ட ஆடை காணாமே. நான் காணாம் காணான்னு ஒன்று தேடிக்கிருக்கேன், நீங்கள் இதுக்குள்ளே வந்து திண்டுக்கிருக்கீங்க. என்னடா ஆளை காணான்னு பார்க்குறேன். எல்லாரும் இதுக்குள்ளே தான் இருக்கீங்களா? வா தா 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 இங்கிட்டு வா, தா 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 தா. அங்கிட்டு சுற்றி இங்கிட்டு சுற்றி இந்த முள்ளுக்குள்ளேயும் எங்களையும் கல்லுக்குள்ளேயும் கூட்டு போகிறீங்க. யார் தான் கூட்டு போகிறான்னு தெரில, எங்கே போகிறீங்கன்னு எனக்குன்னு தெரில. வாங்க ஓடி அங்கிட்டு வா, இங்கிட்டு வா. இங்கிட்டலாம் ஒன்றும் கிடையாது, அங்கிட்டு பாதை கிடையாது நினைக்கிறேன். அங்கிட்டு பாதை இல்லை, இங்கிட்டு வா, இந்தா இந்தா இங்கிட்டு வா, அப்படியே நேராக போ. இந்த பக்கம் பாதை இல்லை, இங்கிட்டு வா. கரடி முடியா பெண் குயினு வா முடியா. ஏதோ ஒரு நிழலை பார்த்து நில்லுங்க, நாட்டுக்கார மரத்தை பார்த்து. முடியா முடியா முடியா, கூட்டத்தை விடாத. இங்கே திரிசா இன்னும் ஏகப்பட்ட ஆடை காணுங்க. ஒரு முப்பது உருப்படிக்கிட்ட வந்துட்டாங்க. பாதி பேர் இருந்தால் அங்கே ஒரு மரம் இருக்குது, அங்கே போய் நின்றுருக்காங்க. தனித்தனியாக போகிறாங்க, இவங்களுக்கு சேர்க்க முடியல. எல்லாம் அங்கே தாங்க இருக்காங்க, இந்த மரத்துக்குள்ளே தான் இருக்காங்க. நான் கூட எங்கடா போயிட்டாங்க போயிட்டாங்கன்னு நினச்சேன். போ போய் இந்த மேலக்குள்ளே போய் நில்லுங்கடா சாமிலா. சிட்டு பிள்ளை உங்கள் அம்மா மட்டும் காண அவள் எங்கிட்ட போய் ஊர் சுற்றுறாளோ தெரில. ஆ நீங்கள் ஒரு நாலு பேர் குரூப்பாக ஒன்று சந்திச்சிங்க, நீங்கள் ஒரு இலவட்ட கல்லுகளா. ஏ அம்மனி அம்மனே பேச மாட்டியா? சரி போ. இந்த முள்ளுக்குள்ளே எங்கிட்டு போகுது பாருதுன்னு ஒன்றும் தெரிய மாட்டேங்குதுங்க. ஏன்னா நேற்று பேர் ஒரு சம்பவம் ஆகி போச்சுமே. நல்லா நானும் அம்மா தான் மேய்ச்சிக்கிந்த தோட்டத்தில் எப்படியோ பையன் உள்ள நாயை நம்ம நண்டை விரட்டி வச்சுங்க. அவள் அந்த அதிர்ச்சியில் அப்படியே ஆடுக்கு வந்து அப்படியே ஒரு மாதிரி பயந்து சீரடிச்சு நிற்கணுவாங்களே, அப்படியே நின்றுச்சு. மொத்தமாக மேயாமல் இருந்துச்சு. சாயந்தரம் ஒரு அஞ்சரை வரைக்கும் அரை மணி நேரம். அதுக்கப்புறம் மூஞ்சியில் தண்ணி அடித்தான் கொஞ்சம் கொஞ்சம் ஆடு கீடு கடிக்கலை. அந்த நாய் வந்து கடிக்கலை, விரட்டிருக்கு. விரட்டின அதிர்ச்சி அப்படி இதாக போச்சு. அப்படியே ரொம்ப நம்ம தோட்டத்து பக்கத்தில் நாய் ரொம்ப இருக்குங்க. ரெண்டு பேர் இத்தனை இருந்து பக்கத்தில் இருக்க எங்கிட்ட இருந்தால் முடியாது வந்து கரெக்டாக விரட்டி வந்துச்சு. ஆனால் கடிக்கலைங்க. சின்ன குட்டி எதுவும் கடிக்கல, பெரிய ஆடும் கடிக்கல. அவ கொஞ்சம் அசந்தான் கண்டிப்பாக நண்டை காலாவது கடிச்சிருக்கும். அவள் அதிர்ச்சியிலே அப்படியே நின்றுட்டா. அவள் அப்புறம் அதுக்கப்புறம் தான் கொஞ்ச நேரம் கழிச்சு ஆசையாக போட்டா. அது நாய் விரட்டினா அப்படி தான் இருக்கும். அதுக்கு தான் பயந்துக்கிட்டு இங்கிட்டலாம் பார்த்துக்கிட்டே பின்னாடி தெரிய வேண்டியதாக இருக்குது. எங்கிட்டு போகுது பாருன்னு கண்டுபிடிக்க முடியலங்க. நம்ம போத மாதிரி சின்ன குட்டிலாம் இருந்துச்சுன்னா கழுத்தை ஒரே அப்படியே பிடிச்சினா அப்படி தான் எடுத்து ஓடியே போயிருங்க. இதெல்லாம் ஒன்றும் பண்ணவே முடியாது. தண்டி கெடாவே அன்னைக்கு காலை தான் இப்படி இப்படியே குனிஞ்சு முட்டி போட்டு மேய்கிறான். இப்படி நீ மூண்டி மேயில முட்டி போட்டு மேய்ச்சிட்டான். இந்த காலை போய் கடிச்ச காலை கரெக்டாக பிடிச்சிங்க. குதிக்குது. குதிச்சோடனே பைய உள்ள நான் பார்த்து விரட்டினேன், கம்பெடுத்து வீசினேன், ஓடியே போச்சுங்க முள்ளுக்குள்ளே. இந்த அங்கிட்டு இருக்கு. அந்த மாதிரி இந்த முள்ளுக்குள்ளே எங்கிட்டு இருந்து வரும் கண்டுபிடிக்க முடியாதுங்க. இதே கலர் நம்ம திரிசா கலர் செவல கலர் நாய் தாங்க. வெள்ளை மொழியானே அதை வந்து சீட்டை பிடிச்சிங்க. நீ கீரி பாண்டி கீரி ஏ குதிரை பாண்டி வந்து கரெக்டாக சீட்டை பிடிச்சிங்கப்பா. கரெக்டாக தூங்க கொஞ்ச நேரம். இன்றைக்கி வீட்டுக்கு போகிற வரைக்கும் இதிலே ஆல்ட்டு இதுதான். டேய் ஓச்சேன் எங்கே படுத்து கோச்சேன் ஆளாக்காரன் தெரிறேன் நல்லா படுத்திருக்கேன்டா. டேய் இவளுங்க தான் படுத்துட்டாளா? நீலாம் பாடு சென்ன குட்டி வர நம்ம கன்னிக்குட்டியோட மக. இவளும் எனக்கு தெரிஞ்சு ஆவணி புரட்டாசி நினைக்கிறேன். ஆடி கடைசியா இல்லாட்டி ஆவணியான்னு தெரில. பைய இப்போ தான் லைட் லைட்டாக இறக்குறாங்க. இவளும் எனக்கு தெரிஞ்சு தலையத்து நெருக்கி வந்துருச்சு. பத்திரமா போகணும். இவ்வளோ இதே இடத்துல அங்கே பிறந்தா. பிறந்தது தான் இந்த மரத்துக்கிட்ட தாங்க பிறந்தா. நீ இங்கே தான் பிறந்த. நீ இன்னைக்கு பெரிய ஆளாகி நீ ஒரு குட்டியாகி தாய் போட போகிற குட்டி போட போகிற. பரவாயில்ல. கரெக்டாக நம்ம அங்கவை ஒரு பால்கனி ஆடை போ போட்டுச்சு. குட்டி அவ்வளோ நல்லா வளர்த்துட்டா. கொம்பு வேறு லெவலில் வளர்ந்துக்கிருக்கே. ஸ்பைக்கெல்லாம் இருக்குது மண்டைக்கு மேலே ஸ்பைக்கு நிறையா போகுது. ரெட்டை சொல்லியிருக்கா ஒரு ஒன்று ரெண்டு அதான் பரவாயில்ல. ஆனால் நீ சேட்டை பண்ண மாட்டே போல. பேட்டே திரும்படா போட நல்லா இல்லைன்றா முத்தழகே. இப்போ தான் முத்தழகு நல்லா சிக்ஸ் பேக் மாதிரி வச்சு அப்படியே ஸ்லிம் ஆகிட்டா பையன் உள்ள. எப்படி இருந்தா வெயிட்டு கீட்டு போட்டு குறைச்ச வெயிட்டு குறைச்சிட்டான். வெயில் காலம் வந்தோடனே வேறு லெவலாக மாறிட்டேன். திரும்ப பேட்டே ஏ பேட்டே ஆ பரவாயில்லடா. கைப்பாலு வந்துட்டியா? வயசான காலத்தில் தனியாக போகாதான்னு கேட்க மாட்டேன்ற. நீயே வேகமாக நடக்க முடியல. அப்புறம் எதுக்கு போய் எங்கேயாவது நின்றுக்கிட்டு அசால்ட்டாக திருறது? கூட்டத்தோட ஒன்று சேர்றது பழக்கமே கிடையாது உனக்கு. அக்கினி என்ன தண்ணி தாக இருக்குதா? வீட்டுக்கு போமா, வாங்க கிளம்புவோம். வாங்க நல்லா நிற்காதீங்க, கிளம்புவோம். கா கொஞ்சம் கொஞ்சமாக வெயில் கூடிக்கிட்டே போகுது. என்னாச்சு உனக்கு? மொத்தம் கத்த உனக்கு ஒரு கத்த முடியல, பையன் உள்ள தொண்டை கட்டிக்கிச்சு. என்னாச்சு? அப்படி எதுவும் ரொம்ப ஜில்லுன்னு கலர் கலர் குடிச்சிட்டியா? இங்கே வர இரு வரேன் இரு வரேன். காலை எடுப்பா, முள் இருக்காரு. முள் எடுக்க விடாம ஓடித்தாங்க இருக்கு. இரு வர வர போ சாமி, ஒன்று ஒன்று கடத்திக்கலாம் போக மாட்டேன். ஒரு முள் எடுக்கிற கத்தி குமிக்கிறா, முள் எடுக்க விட மாட்டேன். நடக்க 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 சும்மாவே ஹீட்டாக இருக்குது. இதில் ஒரு கறிக்கட்டைக்குள்ளே நடக்கிறாங்க, சரியான ஹீட்டு இதெல்லாம். நடக்கடா சட்டுப்புட்டு இடத்த காலி பண்ணுங்கடா. தீ எரிஞ்சு அதுக்குள்ளே லைட்டாக புல் முளைச்சிருச்சுங்க.
நல்லா முளைச்சிருச்சு. இதில் தான் முனி புல், இதில் தான் நல்லா புழு இருக்கும். இருந்தாலும் அந்த பூச்சி மருந்து போட்டோன்னே இதை திண்ட சத்துங்க. நல்லா மழை பெஞ்சா சூப்பராக தழுக்கும். மழை பெய்யறதுக்கு முன்னாடி லைட்டாக தழுக்குது. இப்போ ஒரு மழை பெஞ்சுன்னா நல்லா இருக்கும், அப்படியே டோட்டலாக மாறிடும். வாங்க ஓடியா கிளம்புவோம். சட்டு புண்ணு இடத்த காலி பண்ணுவோம், மூட்டை முடிச்சுக்கிட்டு கிளம்புவோம். பழைய நினப்பில் கரடி கூட்டி போகிறா. இங்கே தானே அந்த கொலையை அள்ளி தூவி விடுவோம். அதை நினச்சிக்கிட்டு பயவுள்ள கூட்டி போகிறாங்க. அதெல்லாம் முடிஞ்சு போச்சுடா, அதெல்லாம் கீ மூளை முடிஞ்சு போச்சு. வாங்க சட்டு போட்டுன்னு வீட்டுக்கு கிளம்புவோம். ஆமா ஒடியாடுறீங்க உசுரை கொடுத்து. சொன்னா கேளுங்கடா, ஒன்றும் இல்லைடா சொன்னால் நம்ப மாட்டேன்றாங்க. இன்னும் அந்த நினப்பிலே இருக்கீங்க, அதை விட்டு மாறுங்க, அடுத்த காலம் போவோம். கரடி பார்க்குறா, என்ன நம்ம வாத்தியாரு இந்த சோளக்காட்டெலாம் இருக்குது, இதில் மேய்க்க விட மாட்டேன்றானே, கூறு கட்டவே உள்ளே விட்டா நல்லா சீக்கிரம் வரும் நினச்சிரும். என்னடாண்டா மொத்தமாக அப்படியே போட்டு கொள்றானே நமக்கு. குட்டியம்மா அதோட பார்க்குறா, என்ன நம்ம வாத்தியார் இந்த பக்கமெல்லாம் அலோடு பண்ண மாட்டேறாண்டு. விட்டா இருக்கிற பசங்களை அவர் பூச்சியாச்சு எல்லாரும் கண்ணு அங்கே தாங்க இருக்குது. நிஷா அப்படியே கொஞ்சம் விட்டோம் வச்சுக்க, அப்படியே உள்ளே போய் களையை எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. அது சோளக்காடுக்கு வேலையை முடிச்ச என்ன பூச்சே ரெட்டியாக இருக்காங்க. ஒடியா வாங்க ஒன்று சாருங்க. ஏ யாரா சண்டை போடுற முட்டுறது? ஏ டோபி பாபி டோபி எதுக்கு அவளை முட்டுறா? யார் அது? அம்னியா முட்டுட்டாங்கப்பா. அந்தா இருக்கா அந்த ஓரா ஒரு அவ்வளோதுக்கு நீ முட்டுவ, சும்மா இருக்க மாட்டேன் நீயே. இன்ன வரைக்கும் வெயிலில் மேய்ஞ்சிட்டு இப்போ வந்து நிழல் நினைக்கிறீங்க, இது ஒரு நிழல். முடியா வாங்க எல்லாம் கிளம்புவோம். பாருங்க பிடிக்கும் போட்டு ஓடுவாங்க. இன்றைக்கி ரொம்ப தண்ணித்தாக இருக்கும், காலையில் சரியாக குடிக்கல வேறு. வீட்டுக்கு போட்டு சட்டியை ஓட்டுறாங்க, பொட்டியை ஓட்டுறீங்க. நீங்களே பாருங்க என்ன அவத்தில் போடுவாங்க. ஹாய் ஹாய் நின்று போ, நேராக வீட்டுக்கு போ. இங்கிட்ட அங்கிட்டு சட்டியை ஓட்டாதீங்க. ஓடி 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 பேசே என்ன சட்டியை ஊற்று பார்த்து இருக்கியா? ஆ அதை தள்ள முட்டுற நீ. வீட்டில் போய் குடிச்ச நீ சுடுதே நீ வீட்டில் குழு குழுன்னு தண்ணி கிடக்கு. ஓடி வீட்டுக்கு போகணும் பாரு, என்ன ஓட்டம் பாரு. ஹா ஹா ஆ தெரியா எல்லாம் ரெக்க கட்டி பார்க்காங்க. ஆ வீட்டுக்கு போ, வீட்டுக்கு போங்க, வீட்டுக்கு போங்க. ஓடி அக்னி ஓடி வீட்டுக்கு வர்றே. ஏ ஆத்தை இப்படி ஆத்தை இப்படி இப்படி. என்னத்தரா அவர் எங்க என்ன இருக்குது? புதையலா இருக்குது. ஓடி ஒய் இந்தா என்ன பண்ண போறீங்க? சரி ஓ ஓடு அப்படி. நேற்று போட்டு வரி குதிரை நீங்கள் என்ன வரலையா? என்ன எத்தனை வர்றீங்க? வா ஓடியா ஓடியா ஓடு ஓடு. வெயில் அடிக்குதா நிலா வெளிச்சம் உங்களுக்கு. தனியாக ஓடி போ, மேலே இறங்கும் போக. இன்னைக்கு அங்கிட்டு கிடையாது, தோட்டத்து பக்கம் போக முடியாது. கத்துறா மோனிக்கா கத்துறா, குட்டியம்மா கத்துறா, மொசக்குட்டி கத்துறா. நீங்கள் ரொம்ப சேட்டை பண்ணுறீங்க, அதனால இன்றைக்கி உனக்கு கம்மா மேட்சில் கூட்டு வந்துட்டேன். போங்க நீ கடைங்க. ஆத்தே போச்சு போ நீசா. நீ இல்லை தோட்டத்து போகிறோம் ஆசையாக வந்தாங்க, நீ கம்மா மேட்சில் கொண்டு போகிறனே. இந்த உயிர் இங்கே ஒரு கத்துறா ஒரு ஆத்தே இப்படி ஆக்கி விட்டாங்களே. ஓடு நீ நீ ஆ போ, இன்னைக்கு இல்லை போ, நாளைக்கு திண்டுக்குருவோம். நேற்று நிறையா இருந்துச்சுங்க, கொஞ்சம் அள்ளிட்டாங்க. இன்னைக்கு கொஞ்சம் கிடக்குங்க. மழை வரக்குள்ளேயும் முடிஞ்ச அளவுக்கு அள்ளி காலி பண்ணத்தான். மழை தண்ணி பட்டா அவ்வளோதாங்க. இது நனைஞ்சா யாரும் வாங்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். மழை வர்றதுக்கு முன்னாடியே எல்லாத்தையும் காலி பண்ணாதான். முடியா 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 முடியா.
அழுதுகிட்டே போகிறாங்க. ஒரு குரூப்பு நின்றுக்குச்சு, வரமாட்டேங்குதே. ஏ ஆத்தே எங்கே தின்னுட்டு இருக்காங்க? வாங்க ஓடியா, து து நாய் வருது, து து ஏ அத்தை நாய் வருது, ஓடி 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 ஓடி. காலையிலே சொல்லியிருப்பேன், அந்த தண்ணி பாய்ச்சனால தான் இன்றைக்கி விடலை பசங்க இல்லை. ஏன்னா ரொம்ப மிதிச்சு அகட்டிடுவாங்க, இலையெல்லாம் மண்ணாக போயிடும், வேஸ்ட்டாக போயிடும். அதுக்காக தான் நீ பத்திரி அதுக்கே வரமாட்றாங்க, கத்தி கும்பிக்கிறாங்க, என்னடா இப்படி பண்ணுற, நான் இதை ரொம்ப எதிர்பார்த்தமாடா, இப்படி கடைசியில் மண்டை வீங்கி போச்சாடான்னு வரும். மொசக்குட்டியில் வரமாட்டேன்றா, மொத்தம் கடைசியில் இருக்கா. காலையில் எப்படி வெயில் அடிச்சுங்க, அப்படியே அனலாக இருந்துச்சு, ஆடு மாடெல்லாம் கிறங்கிடுச்சு. இப்போ என்னடா அப்படியே ஆப்போசிட்டில் அப்படியே மேகம் ஏறுதுங்க. பார்ப்போம், மேகம் கட்டுது, ஆனால் காற்று ஒத்த புட்டு இல்லை. இவங்களே பார்த்தாங்க, சரி வேறு வழி இல்லை, நம்ம ஓனர் இன்றைக்கி ஏமாற்றி விட்டான், இன்றைக்கி இதைத்தான் கடிக்கணும் அப்படியே தலையை வனச்சங்கனே மேய்கிறாங்க. அப்படியே பட்டாரி தாண்டி எங்கே போனாலும் நம்ம அம்மனி எப்படி தின்றாங்க பார்த்துக்க, முட்டி போட்டு அழகா கரெக்டாக ஒத்த ஒத்த ஃபுல்லாக இருக்க. எங்கே உங்கள் மம்மை ஸ்கை அது எப்படி மயக்கா சொல்லி குடிச்சா மைக் செட்டு பரவாயில்ல. வாய் கட்டுற இவ வாய்க்கு சின்னதுனால எட்டும், பெரிய அடித்தா எட்டாது. செம்பரி ஆடு எனக்கா திங்கிற நிலைமை ஆகி போச்சு இப்போதைக்கு. வாங்க கருப்பட்டி, இங்கே உங்கள் அண்ணன் ரோஸ் பாண்டியா காணோம். ஏ போதா போதா, how are you? ஏ போத ஆத்தே, இவனா இவன் சிக்கம் விட விட மாட்டானே நம்மள. ஏ போத ஏதே போத போத சிக்க மாட்டேங்குது. நம்ம பசங்க என் மேலே கொலை காண்டில் இருப்பாங்க. இப்போ நான் பழி வாங்கணும்டா, இத்தனை நாள் இப்படி பண்ணா கடைசியில் இன்னைக்கு மறுபடியும் நம்மளை பட்டரிலே போட்டு கொள்றானே. எப்படிலாம் நேற்று பிரியாணி திண்டோம்ட்டு, நேற்று நல்லா நல்லா மேய்ஞ்சாங்க. நேற்று எனக்கு தெரிஞ்சு முக்கால்வாசி அடிச்சு நெருக்கிட்டாங்க. இன்னும் ஒரு அரை குண்டு கூட கொஞ்சம் தான் இருக்குது. அதனால் தண்ணியை பாய்ச்சி விட்டேன் நல்லா. நாளைக்கு ஒரு தடவை, இன்னைக்கு விட்டு நாளைக்கு விட்டுட்டு நாளை கழித்து மறுபடியும் கொஞ்சம் உரத்தை போட்டுவிட்டு, ஏன்னா இன்றைக்கே உரத்தை போட்டோம்னா பட்டு போகும் அந்த உரம் தாங்காமல். நல்லா ஒரு நாள் விட்டு இன்றைக்கி ஃபுல்லாக ஈரப்பதம் நிற்கட்டும். நாளைக்கு கொஞ்சம் விட்டுட்டு அதுக்கப்புறம் நாளைக்கு தண்ணியை பாய்ச்சி விட்டு அப்படியே உரத்தை போட்டோம்னா கொஞ்சம் அந்த செத்த புழு கொஞ்சம் கொஞ்சம் உசுறு பிடிக்கும். அப்போ நம்ம இன்னும் கொஞ்சம் குறை இருக்குது அதை மேய்ச்சிட்டு அப்புறம் இது வருங்களும் இது கொஞ்சம் வளரும். அதுக்கப்புறம் ஒரு குண்டு போட்டிருந்தோம் தனியாக, அது கொஞ்சம் அந்த நெட்டி கிட்டி வளர்ந்து அது கொஞ்சம் வளர்ந்துக்கிட்டே இருக்குது. அது இப்போ லைட்டாக வளர்ந்துக்கிட்டே இருக்குது. என்ன கே கொஞ்சம் அது கொஞ்சம் லேட்டாக ஒரு பத்து நாள் ஆகும். அதுக்குள்ளே இப்போதைக்கு பசங்களுக்கு இதை ரெடி பண்ணணும். நான் என்னென்னமோ இவங்களுக்கு ஏதாவது சாயந்தரம் ஒரு நல்ல மேட்சை கொடுக்கணும்னு தான் ட்ரை பண்ணுறேன். முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் பச்சை கொடுத்தா இந்த சென்னை குட்டிக்கெல்லாம் தாக்கு பிடிக்கும். எங்கே நம்ம குட்டியமாலாம் வகுறில் தான் இருக்கு அவர். இப்போல்லாம் இன்னும் ஒன்றரை மாதம் குட்டி போட போகிறாங்க. பைய லைட்டாக இறக்கிட்டாங்க. இப்போ வகுத்துக்குள்ளே குட்டியை தின்றுருக்கேன். குட்டியம்மா குட்டியம்மாவே ஒரு குட்டியாக போயிட்டா அவளுக்கு வகுத்துக்குள்ளே எப்படி குட்டி இருக்குன்னு தெரில. இந்த வட்டம் நிறையா குட்டிகளுக்கு எனக்கு தெரிஞ்சு குட்டி வகுத்துக்குள்ளே சரியாக வளர்க்காதுங்க. ஏன்னா மேய்ச்சலே இல்லை. அதனால் நம்ம தான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எனர்ஜியெல்லாம் போட்டு பயிர் தீவனம் கொடுத்து குட்டிகளை தேற்றணும். நம்ம ரெட்டை சொல்லிலாம் என்ன என்ன சொல்லப்போனால் நம்ம நண்டு கூட குட்டி போட்டிருக்குது. அதாவது நேற்று இல்லாட்டி இன்றைக்கி குட்டி போட்டிருக்க வேண்டியது. அவெல்லாம் இப்போ போட்டுருந்தான்னு வச்சுக்க மொத்தமாக பொழந்து போயிருக்கும். சோழி முடிஞ்சிருக்கு எனக்கு. தத்தை தண்டி குட்டி போட்டிருப்பா, கை தண்டி குட்டி போட்டிருப்பா. இந்தரா வாழடா நீயே வச்சு வாழ்றாட்டு இருப்பா. அவளே உசுறு போச்சு பரவாயில்ல. அது அந்த கழுத்தில் அது இருக்கும்போதே கலைஞ்சிருச்சு. அதனால் பையவில் கொஞ்சம் கா தேறிக்கிட்டா. இல்லாட்டி குட்டி இருந்துச்சுன்னா இவ தேற மாட்டான். இவங்க நினச்சா எனக்கு காமெடியாக இருக்குங்க. ஏன் என்னடா பண்ணுறீங்க? ஒரு பத்தாடு முன்னாடி போச்சு டைனஸ் இப்படி இருந்து அப்படி போனாங்க. சரி இவங்க போகிறாங்க, இங்கிட்ட இருந்து தெனாவட்டு ஸ்கைப்பால் திருப்பி இங்கே போகிறாங்க. இந்த ஃப்ரெண்ட்ஸ் படத்தில் வடிவேலு சுற்றுற மாதிரி திருப்பி அங்கிட்டு சுற்றி இங்கிட்டு வர போகிறாங்க. இவங்க பின்னாடி இவங்க போக இன்னும் வட்டம் போகிறீங்களா? அங்கிட்டு இருந்து அந்த வராங்க அவங்க சுற்றி நல்லா வருவாங்கடா. சரி நண்பர்களே, கொஞ்ச நேரத்தில் பசங்க ஓடி அங்கேருந்து ஓட விட்டாங்க. உசுரை ரொம்ப எடுக்கிறாங்க.
பழைய ஞாபகத்துக்கு பசி இங்கே வந்துட்டாங்க. எங்கே அந்த சோள காடை தான் வந்துருக்காங்க. இந்த வீடியோ இதோட பாடிக்கிறேன் பிள்ளை. இதுக்கு மேலே என்னால் ஓட முடியாது, பாடி தாங்காது. கண்டிப்பாக அந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் போட்டு லைக்காக போட்டுருங்க. நீங்கள் நான் செத்தேன் வரட்டா பாப்பா, சி you tata. சீக்கிரம் முடிக்க நினைக்காதீங்க, நீங்கள் எனக்கு கொண்டாங்க பொறுமையாக வைங்க.